வணக்கம் வணக்கம்.
என்ன இலந்த பழம் பறிச்சிட்டு இருக்கீங்க? இது என்ன நாட்டு இலந்தையா? இது என்னதுங்க?
நாட்டு இலந்தை நாட்டு இலந்தை நாட்டு இலந்தை.
ஏ, சரி சரி. இதன் பயன்பாடு என்னன்னு சொல்ல முடியுமா?
பயன்பாடு வந்து இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை எடுத்து பொடி பண்ணி கொஞ்சம் சிறிது மிளகு சேர்த்து பொடி பண்ணி கொடுத்தோம்னா கர்ப்பப்பை வீக்கம் கிளியர் ஆகுது.
ஆ. ஆமாங்கய்யா. ஆ. சரிங்கய்யா. ஓ,
கர்ப்பப்பை கர்ப்பப்பை வீக்கம்
கர்ப்பப்பை வீக்கத்துக்கு வந்து இந்த இலை.
இலை.
ஆ.
இந்த பழமெல்லாம் வந்து ருசி நரம்பு ருசி நரம்பை கிளியர் பண்ணி சுரப்பி மண்டலத்தை தூண்டிவிட்டு தலையில் இருக்க பித்தமெல்லாம் இறக்கிவிடும்.
ஆ. ஓஹோ. சரிங்க. ஆ.
இது
பழம் வந்து அவ்வளோ காயாகவும் சாப்பிட்லாமா?
மருத்துவ குணம் இருக்குது. காயாவும் சாப்பிட்லாம்.
ஆ.
அந்த கட்டை இருக்குல்ல, இது ஒரு கட்டை,
ஐயா, அப்படியே ஒன்று போட்டு சாப்பிட்டு காட்டுங்களேன் ஒரு காயை.
இந்த மாதிரி இந்த கட்டை இருக்குல்ல, இந்த தண்டு, அது ஒரு சாணம் வெட்டி அடுப்பில் வச்சு அந்த அதில் பின்னால் ஒரு நுரை வரும்.
ஆமாம். தண்டு தண்டு. ஆ. ஓஹோ.
அந்த நுரையை வலித்து வெண் தழும்பு மேலே பூசணும்னாக்கா அந்த இது மாறி போகும்.
ஆ. ஓஹோ. ஓஹோ, வெண்தழும்புக்கு நான் அந்த கட்டையினுடைய நுரை வந்து பயன்படுது.
இதோட பின்னால் வர
அந்த நுரை எப்படி எடுக்கிறது?
அடுப்பில் வைக்கணும் கட்டையை.
ஓ க
ஒரு சாணம் வச்சுன்னா பச்சை கட்டையை பின்னால் நுரை வரும், அடுப்பு எரிய எரிய அந்த நுரையை வலித்து வைக்கணும்.
ஓஹோ. ம்.
அது மாதிரி வைக்கணும். இது மிகவும் துல்லியமான மருந்து. கருக்குழி எல்லாம் வந்து ரொம்ப அநியாயமாக கொண்டு போய் பார்க்க தேவையில்ல. கருக்குழி வீக்கம், ஆமாம், கருக்குழி வீக்கத்தை வந்து மிக விரைவில் குணப்படுத்தும்
இது வந்து நாட்டு இலந்தது. ஆ. ஓ, கருக்குழி, அதான் கருக்குழிங்கிறது கர்ப்பப்பை.
கர்ப்பப்பை.
கர்ப்பப்பை வீக்கத்தை வந்து மிக விரைவில் குணப்படுத்துது இந்த இலந்த பழம்.
ஆமாம், அந்த இலை.
இலை, இலந்த இலை.
ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது.
ஆ. எது பச்சையாகவே எடுத்துக்கணுமா, காய வச்சு எடுத்துக்கணுமா?
ஆ, இல்லை அப்படியே பச்சையாக கொண்டு போய் அரைச்சி சாப்பிட்லாம்.
ஆ ஆ. எத்தனை இலை சேர்க்கணும்?
ஒரு பத்து நாளைக்காக சாப்பிட்டோம்னா வீ ஒரு பிடி.
எத்தனை இலை சேர்க்கணும் ஒரு டைமுக்கு? ஒரு த ஒரு தடவைக்கு வந்து ஒரு பிடி இலை.
ஆமாம், ஒரு நாளைக்கு மூணு பிடி.
ஆ. ஒரு நாளைக்கு மூணு பிடி இலை.
ஆமாம்,
கர்ப்பப்பை அந்த இது கட்டி இதெல்லாம் வீக்கம், கர்ப்பப்பை வீக்கம்லாம் சரி பண்ணி விட்ரும்.
வீக்கம் வீக்கம் வீக்கத்தை கட்டி கரைக்கிறதுக்கு வேறு, அது வேறு, அதெல்லாம் இல்லை.
சரிங்க சரி. ஓ, அது வேறு. ஆ.
கர்ப்பப்பை வீக்கத்தை கிளியர் பண்ணி திறந்து மூடும் செயல். கருக்குழியை கருக்குழி குற்றத்தை சீர் பண்ணும்.
ஓஹோ, சரிங்க சரிங்க.
ஓ, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றிங்க.